வெல்கம் டு அப்டேட்லி பட் ஐம் மேக்கிங் ஒன்ஸ் பட் ஐ ட்ரை டு புட் இட் இன் தமிழ் மைடியர் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுலயும் இருக்கும் போத் கேன் அண்டர்ஸ்டாண்ட் ஐக் போத் தமிழ்லயும் பேசுவேன் இங்கிலீஷ்லயும் பேசுவேன் ஆனா ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கங்க மைடிய ஃப்ரெண்ட்ஸ் இந்த அப்டேட் எதுக்கு அப்படின்னா நீங்கள் வந்து மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் எக்கனாமிக் டைம்ஸோ அண்ட் பிஸ்னஸ் சேனலோ பார்க்காதவங்களுக்கு இந்த ஒரு அப்டேட்டை கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன் பட் தேர் மே பி சம் மிஸ்டேக்ஸ் அண்ட் மோஸ்ட்லி ஐ ஹவ் டிவைடு ஃப்ரம் இன்சூரன்ஸ் நியூஸ் லெட்டர் வாட் இஸ் அவைலபிள் இன் த ஓப்பன் சோர்ஸ் அது மாதிரி ஒரு ஐ கிரியேட் அ ரிசர்ச் ஐ டூ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா த குட் பேட் அண்ட் த காஸ்ட் ஆஃப் கஸ்டம்ஸ் எஸ் மை டேர் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க ஆனால் கேட்கலன்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்க ஒரு சம்திங் ஒரு வைரல் திங்ஸ் என்ன அண்ட் அரௌண்ட் கஸ்டம்ஸ் அந்த திங்ஸ் நவராத்திரி ஜஸ்ட் காட் ஓவர் பம்பர் சேல்ஸ் அது எல்லாமே நடந்தது லெட்டஸ் கோ டூ அண்ட் சி தட் வாட் ஆப்பன் திஸ் வீக் குட் பேட் அண்ட் அக்லி அப்படின்னு மூவி பார்த்துருக்கோம் பட் அதே சமயத்தில் இந்த வாரம் காஸ்ட் வீக்லி எக்கனாமிக் அப்டேட் அதுதான் இன்னைக்கு பேச பேசபோது ஆர்பிஐ கேப்ட் ரெப்போ ரேட் அன்சேஞ்சு அட் அரவுண்ட் ஃபைவ் அண்ட் ஆஃப் பர்சன்ட் வச்சிருக்கு அது வந்து எந்த சேஞ்சஸ் இல்ல டூ மந்த்ஸ் முன்னாடி தான் சிக்ஸ்ல இருந்து ஃபைவ் அண்ட் ஆஃப் கொண்டு வந்தாங்க அண்ட் பாலிசி நியூட்ரல் அட் இஸ் டோவிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க டூ கைண்ட்ஸ் ஆஃப் like சம்திங் லைக் ரொம்ப ஜாஸ்தியாக போயிட்டுருக்கு வி ஹேவ் டு இன்க்ரீஸ் த ரேட் கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறது ஹாக்கிஷ் டோவிஷ் அப்படிங்கிறது ஃப்ரெண்ட்ஸ் ஓகே சம் கைண்ட் ஆஃப் அ புறா விடுற மாதிரி ஸோ இட் இஸ் கைண்ட் ஆஃப் அ எஸ் வி ஆர் அக்காமடேட்டிவ் அதில் சம் ஓட்டிங் நடக்கும் டூ பீப்புள் ஹேவ் குட் அகாமடேட்டிவ் தீஸ் ஆர் ஆல் த டூ டெக்னிக்கல் டேர்ம்ஸ் மீடிய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஆந்தர்பிரர்ஸ் ஃபேஸ் இம்போர்ட் பிரைப் இஷ்யூஸ் இது ரொம்ப ரொம்ப அதிகமாக வைரலாக எக்ஸ் அண்டு லாட் ஆஃப் சோஷியல் மீடியாவில் போய்கிட்டு இருக்கு ஈவன் சஷி தரூர் மோகன்தாஸ் எக்ஸ் ஃபர்வீஸ் அவங்க எல்லாமே கமெண்ட் பண்ணியிருக்காங்க அண்ட் ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி இமீடியட்லி தே ஹவ் ரெஸ்பாண்டட் அவர் ஹை லெவல் என்கொயரியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அது என்ன அப்படிங்கிறதையும் பார்ப்போம் அண்ட் தென் ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸ் ஆன் இன்சூரன்ஸ் இந்த டுவெண்ட்டி இன் ஆச்சு லாட் ஆஃப் பம்பர் சேல் ஹேவ் ஹேப்பன்டு அதோட இம்பேக்ட் டு ஸ்பெசிஃபிக் இம்பாக்ட் ஆன் இன்சூரன்ஸ் என்ன இருக்கும் அதுங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம் இன்ஃபிளேஷன் வந்து இன்ஃபிளேஷன் கீழே போகுது ஜஸ்ட் விட்டியா போடுறதுக்காக அங்கே ஒரு ஹெட்லைன் போட்டிருக்கேன் ஆர்பிஐ அப்கிரேட் ஜிடிபி ஃபார்காஸ்ட் வந்து ஒரு

நவராத்திரி சேல்ஸ் பின்னாம்பில்லாதது எஸ்பெஷலி இந்த இன்சூரன்ஸ் சேல்ஸ் எல்ஐஸ் மேடம் ப்ரீவியஸ் வீடியோல போட்டிருந்தேன் எப்படி அவங்க வந்து to the tune ஸ் அரவுண்ட் மோர் அரவுண்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் குரோர் பிரீமியம் மாப்பப் பண்ணியிருக்காங்க சும்மா இல்லை மீடியர் இவ்வளோ பெண்டப் டிமாண்ட் மாதிரி அந்த ஒன் சைடு இண்டியா இஸ் கோயிங் அண்ட் ஸ்பெண்டிங் அதர் சைடு இதுதான் ஒரு பியூட்டி cultural கல்ச்சரல் ஸ்ட்ரென்த் ஆஃப் திஸ் கண்ட்ரி வேர் பீப்புள் ஆர் சேவிங் மனி well as ஸ்பெண்டிங் இது ரெண்டுமே நடக்குது அண்ட் தென் குளோபல் ஹெட்வின்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது இம்பாக்டட் ஹெட்வின்ஸ் அப்படிங்கும் போது இப்போ நீங்கள் சைக்கிள்ல போறீங்கன்னா எதிரில் காத்தடிக்குது இல்லையா அதுதான் ஹெட்வின்ஸ் ஸோ அந்த குளோபல் ஹெட்வின்ஸ் லைக் ட்ரம்ப் டரி கான்ஃபிளிக்ஸ் மிடில் ஈஸ்ட் கான்ஃபிளிக்டு அதுக்கப்புறம் உக்ரைன் ரஷ்யா வார் லாட் ஆஃப் திங்ஸ் ஆர் ஹேப்பனிங் இதெல்லாம் வந்து கன்சிடர் பண்ணும்போது லிமிட்டடாக தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு அனுமானத்தில் சொல்லிருக்காங்க அண்ட்

இந்த ஒரு அக்டோபர் ஃபோர்த் ஜனவரி செகண்ட் இருக்கும் அதாவது செக்ஸ் ஆர் ப்ராசஸ்ட் கண்டினியூஸ்லி வித் இன் அர்லி ஃப்ரம் லெவன் ஏஎம் டு ஃபோர் பிஎம் அப்படின்னு கொண்டு வர போகிறாங்க இது ரெடியூசஸ் கிளியரிங் டைம் டு ஜஸ்ட் ஃபியூ ஹவர்ஸ் கொண்டு வர போகிறாங்க பேங்க்ஸ் நோ சீலிங் ஆன் ஆன் சாரி இது நம்ம நெக்ஸ்ட் போய் பார்ப்போம் அண்ட் ரோல் அவுட் ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செக் கிளியூர்த் டு ஜனவரி செகண்ட் they are going to bring in, requiring banks to confirm by 7 p.m If it is assumed as confirmed okay phase two is from January 3rd onwards will shorten time the response to just three hours so is very very useful my dear friends sir. and uh, banks have said bank no ceiling on lending against listed debt and higher so share

எக்ஸ்பெக்ட் டு கம் தௌசண்ட் க்ரோர்ஸ் ஒன் ஆஃப் த பிக்கஸ்ட் ஐபிஓஸ் அந்த காலத்தில் ஓஎன்ஜிஓ டென் தௌசண்ட் எல்லாம் சொன்னோம் டாடா கேபிட்டல் ஐபிஓ ஃபிஃப்டீன் தௌசண்ட் க்ரோர் ஃப்ரெண்ட்ஸ் வெரி த ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ் லைக்லி டு போர்ட் டவுன் இன்வெஸ்டர்ஸ் செல்லிங் அட்லீஸ்ட் இருக்கிறத செல் பண்ணாமல் வச்சுக்க போறாங்க அதனால இந்தியன் மார்க்கெட் சி லாட் ஆஃப் மொமெண்டம் இருக்க போது ஒய் பிகாஸ் நம்ம டிஐஐ டொமஸ்டிக் இன்ஸ்டியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் அந்த தென் எஸ்ஐபி மியூச்சுவல் ஃபண்ட் எல்லாமே பம்பிங் கான்ஸ்டண்டா இருக்கிறதுனால கண்டிப்பாக மறுபடியும் ஜெஃப்ரிஸ்னு ஒருத்தர் அனலிஸ்ட் அவங்க வந்து சொன்னாங்க இஃப் டிஐஐ இல்லாம இருந்திருந்தா இந்தியன் மார்க்கெட் கூட ஸ்லம்ப் டு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கீழே போயிருக்கலாம் பட் ஹேட்ஸ் ஆஃப் டு டிஐ அண்ட் மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர்ஸ் இந்தியன் மார்க்கெட் வந்து திஸ் வெதர்ட் திஸ் ட்ரம்ப் ஸ்டாம் ரைட்டுங்களா Uh, coming to the next topic gsp is gone wait what is the catch 18% gst provision adu vandu that has market and people have grabbed it to both hands therapy uh, the life insurance lic around 3.4 lakh policies on one day that is 22nd uh, and then அரௌண்ட் டுவெல் தௌசண்ட் க்ரோருக்கு வந்து பிரீமியம் வந்து மாப் அப் பண்ணியிருக்காங்க பட் இந்த லைஃப் அண்ட் ஹெல்த் இன்சூரன்ஸ்ல இந்த இம்பாக்ட் இந்த ஒரு போகா இருந்தது இல்லையா தட் இஸ் சொல்லிட்டு இருந்தேன் இது வந்து இன்சூரன்ஸ் லாசஸ் இன்புட் கிரெடிட் இன்புட் டாக்ஸ் கிரெடிட்னா என்னன்னா ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி வச்சிருக்கோம் அப்படின்னு வச்சுக்கலாம் லைக் புரோக்கரேஜா இருக்கட்டும் இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்கட்டும் So, ஸோ are இப்போ வந்து லைக் இன்டர்நெட்டுக்கு ஜிஎஸ்டி இருக்கு தேர் broker ஜிஎஸ்டி அதுக்கப்புறம் ப்ரோக்கர் கமிஷன் pay GST ஜிஎஸ்டி இதெல்லாம் பண்ணும் போது அந்த ஜிஎஸ்டியை வந்து என் அவங்கள வந்து இந்த எயிட்டீன் பெர்சென்ட் வந்து இன்புட் டாக்ஸ் கிரெடிட் எடுக்க முடியாது அப்படி இருக்கும்போது பி ஹை ஃபார் அப்படி இருக்கும் போது definitely தே வில் பி ஃபோர்ஸ் டூ ரீஸ்ட்ரக்சர் தேர் base

மே அப்படின்னு சொல்றது பட் இட் வோன்ட் ஹாப்பன் ரினியூவல்ஸ்னா லைக் ஜெனரல் இன்சூரன்ஸ் அண்ட் ஹெல்த் இன்சூரன்ஸ் வருஷா வருஷம் நியூ பாலிசிஸ் வரதுனால இருக்கலாம் பட் ஃபார் த இன்சூரர் லைஃப் இன்சூரன்ஸ் காண்ட்ராக்ட்ங்கிறது ஒரு லெவல் பிரீமியம் நம்ம பேமெண்ட் பண்ணிடுறோம் அஸ் அக்கார்டிங் டூ டோன் டோரி அபவுட் தோஸ் ஆர் டேக்கிங் லைஃப் இன்சூரன்ஸ் தட் லெவல் பிரீமியம் வாட் ஆர் த பிரீமியம் பட் டட் டோன் கெட் சேஞ்ச் சோ டோன்ட் ஓரி லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்தவங்க பயப்படாதீங்க பட் த ஹெல்த் அண்ட் அதர்

இன்சூரர் அவங்களுக்கு வந்து டென் தௌசண்ட் கிளைம்ஸ்க்கு வந்து த ஜென்ரல் இன்சூரன்ஸ் கவுன்சில் வந்து தே கேம் அண்ட் ரிசால்வ் திஸ் இஷ்யூ இது நடந்தது ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சுனா ஸ்டாண்ட் ஆஃப் எஸ்கலேட்டட் பிட்வீன் அசோசியேஷன் ஆஃப் ஹெல்த் கேர் ப்ரொவைடர்ஸ் ரெப்ரஸண்டிங் ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் அண்ட் இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் திஸ் இஸ் ஃப்ரம் இன்சூரன்ஸ் வீக் நியூஸ் லெட்டர் அதுலேருந்து கொண்டு வந்தது பிட்வீன் த செகண்ட் வீக் ஆஃப் செப்டம்பர் அதுல இருந்தது த சோர்ஸ் ஆல்சோ ஐ ஐம் டெல்லிங் அண்ட் ரெப்ரஸண்டிங் ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஹாஸ்பிட்டல் இந்த செட் இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து பாலிசி ஹோல்டர்ஸ்க்கு கேஷ்லெஸ் சர்வீஸஸ்க்கு கொஞ்சம் திரட்டன் பண்ணாங்க சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு சைட்டிங் டிஸ்பியூட் அவர் டரிஃப் கிளைம் ரிஜெக்ஷன் பேமெண்ட் டிடக்ஷன்லாம் ஜென்ரல் இன்சூரன்ஸ் கவுன்சில் ஹேஸ் இன்டர்வீன்ட் அர்ஜிங் நெகோசியேஷன் டு ப்ரொடெக்ட் பாலிசி ஹோல்டர்ஸ் அண்ட் இட் ஆஸ் காட் ரிசால்வ் அண்ட் பேஷன்ஸ் பே அப்ரண்ட் அண்ட் கிளைம் ரீஎம்பர்ஸ்மெண்ட் இதெல்லாம் வந்து இதுவும் லாஸ்ட் வீக்கில் நடந்தது my dear friends PFRDA tells Gen Z அதாவது basically என்னன்னா lot of people the Gen Z அப்படின்றது ஒரு French Z வேடாயிடுச்சு the youngsters நிறைய அவங்கள ஊ பண்றதுதான் because அரௌண்ட் டுவெண்ட்டி டு தேர்ட்டி இயர்ஸ் மீடியர் ஃபிரெண்ட்ஸ் இதுதான் விண்டோ பீரியடு இதுதான் வந்து ஹையஸ்ட் யங்கஸ்ட் பாப்புலேஷனாக இருக்க போது இந்த கண்ட்ரி அதுக்கப்புறம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரீப்ளேஸ் பாப்புலேஷன் ரீப்ளேஸ்மெண்ட் ரேஷியோ லெஸ் தேன் டூ ஆயிடுச்சுன்னா பிகம் ஓல்டர் லைக் சைனா மீடியர் தட் இஸ் எக்ஸாக்ட் ரீசன் எவ்ரிபடி இஸ் டார்கெட்டிங் ஜென்சின்னா என்ன ஆஃப்டர் டூ தௌசண்ட் ஸோ அவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு ஸோ அவங்களுக்கு என்ன சம்மர் சம்மாரணம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கிறதுனால ஸோ அவங்களே தான் டார்கெட் பண்ணுறாங்க இப்போ சம் பே அவுட் இன்க்ரீஸ் டு எயிட்டி பர்சன்ட் அண்ட் எக்ஸிட்டு எக்ஸ்போஷர் லிமிட் எதுக்கு சொன்னால இன்வெஸ்ட் லைக்கே கேம்லர்னா வாட் எவர் என்பிஎஸ்சில் போடுறது அதாவது நியூ பென்ஷன் ஸ்கீமில் இருக்கு இல்லையா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இப்போ செவன்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஈக்குவிட்டி எக்ஸ்போஷர் எங்கர் இன்வெஸ்டர்ஸ் வாண்ட் லிவிங் பெனிஃபிட்ஸ் இன்னொரு ஐஆர்டிஏ அதாவது இன்சூரன்ஸ் இன்ஸ்டியூட்டோட ஒரு world life insurance report 2026 found that while 68% of adults under 40 believe insurance is, life insurance is essential, they are not buying. key reasons include product are misaligned the, with their lifestyle as milestones like marriage and parenthood are being postponed. so marriage postpone and parenthood being postponed, they demand living benefits like emergency functional support and wellness reward over ட்ரெடிஷ்னல் டெத் பெனிஃபிட்ஸு நான் இருந்த அப்புறம் யாருக்கு பணம் கிடைச்சா என்ன கிடைக்கலன்னு என்ன ஸோ திஸ் இஸ் த ஆட்டிடியூட் வாஸ் தேர் டில் த டைம் தே கெட் மேரீடு தென் ஒன்லி தேவ் தட் ஃபியர் ஆஃப் டேக்கிங் கேர் ஆஃப் தட் பேரண்ட்ஸ் ஐம் சாரி டேக்கிங் கேர் ஆஃப் தர் ஃபேமிலி அப்படி இருக்கும்போது லிவிங் பெனிஃபிட்ஸ் எமர்ஜென்சி ஃபண்டு எனக்கு வந்து லைஃப் கவர் விட ஹெல்த் கவர் தான் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அதனாலேயும் நோ தி லார்ட் ஆஃப் ஹெல்த் இன்சூரன்ஸ் இஸ் பீங் சோல்டு ஸோ

ஒரு எத்தனை ஃபிகர்னு தெரியாது ப்ரைட் டிமாண்ட் கேட்டாங்கன்னா கஸ்டம்ஸ் என்ன க்ளைம் பண்ணியிருக்காங்க நோ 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 வி ஆன் நாட் டன் தட் மிஸ் இந்த இம்போர்ட்டர் வந்து மிஸ் கிளாஸ் க்ளாஸிஃபிகேஷன் ஆஃப் குட்ஸ் பண்ணியிருக்காங்க அதாவது ஒரு மசாஜர் பர்ஸ்னல் மெசாஜர் அண்ட் தென் அதுலேயே உள்ள இருக்கிற பில்ட் இன் சார்ஜர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸோ இந்த பில்டன் சார்ஜர் டிஃப்ரெண்ட் கலராசிஃபிகேஷனாக இருக்கணுன்றாங்க அந்த இம்போர்ட்டர் வந்து ரெண்டு இல்லை ரெண்டுமே ஒரே புட்டு தான் அப்படின்றாங்க ப்ரீவியஸ்லி போன மாதங்களில் அதை நான் இம்போர்ட் பண்ணியிருக்கோம் அதை அலோவ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது தெர் இஸ் என் ஒரு அவுட்ரேஜ் இன் சோஷியல் மீடியா லாட் ஆஃப் பீப்பிள்ஸ் ஸ்டார்ட் ஷேரிங் அவுட் கஸ்டம்ஸ் கஸ்டம் ஆஃப் கஸ்டம்ஸ் ப்ராக்டிஸ் என்னெல்லாம் இந்தியாவில் இருக்குது எப்படிலாம் அவங்க அப்ராட எப்படிலாம் ஸ்டாப் பண்ணி செக் பண்ணியிருக்காங்க ஈவன் பர்சனல் குட்ஸ் லாட் அண்ட் லாட்ஸ் ஆஃப் எக்ஸ் ஹேண்டில் அடிஸ் ப்ரீவியஸ்லி ட்விட்டர் இப்போ எக்ஸில் போய் பார்த்தீங்கன்னா மை கஸ்டம் ஸ்டோரின்ற ஹேஷ்டாக் க்ரியேட் பண்ணியிருக்காங்க லாட் ஆஃப் பீப்புள் ஆர் ஷேரிங் லை ஆஃப் மோகன் பை அப்படிங்கிற ஒரு ரெனவுண்ட் ஃபிகர்லேருந்து அவரும் இன்டர்வியூன் ஆகி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு சொல்லியிருக்காங்க ப்ளீஸ் டூ சம்திங் சசி தரூர் சார் வந்து சொல்லியிருக்காரு ப்ரைஸ் ஆஃப் டூயிங் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் கரப்ஷன் ரிமைன்ஸ் ஏ நான் நெகோஷியபிள் பிரைஸ் ஆஃப் டூயிங் பிஸ்னஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு எல்லாம் சொல்லியிருக்காங்க ஸோ லாட் ஆஃப் திங்ஸ் ஆர் ஹேப்னிங் அண்ட் கவர்மெண்ட் ஹஸ் ப்ராம்ப்லி இனிஷியேட்ட ஒரு சீனியர் லெவல் ஆஃபீஸரை இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு சொல்லியிருக்காங்க பட் ஐ ஹோப் இந்த ஒரு கஸ்டம் வந்து தே கம் அவுட் கிளீன் அண்ட் தென் ஈஸ் ஆஃப் டூயிங் பிஸ்னஸும் இந்தியாவில் நடக்கணும் பிகாஸ் மைடியர் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கஸ்டம் அப்படிங்கிறது நிறைய சினிமாலேயும் பார்த்துருக்கோம் ஹஸ் பின் ஒரு ஒரு லக்ரேட்டிவாக இருக்குது இன்னொருத்தர் வந்து ஒரு ஷிப்பில் வேலை செய்கிற ஒரு ப்ரூவ் ஈஎஸ் புட்ட வீடியோ அந்த வீடியோவும் எக்ஸில் வந்திருக்கு எப்படி வந்து கஸ்டம்ஸ் அஃபிஷியல் ஷிப்பில் தீஸ் ஆர் ஆல் அலிகேஷன்ஸ் மைடியர் ஃப்ரெண்ட் நாட் ப்ரூவ்டு ஸோ நோ கரப்ஷன் சார்ஜஸ் ப்ரூவ்டு பட் ஆர் ஆல் இது வந்து கண்டிப்பாக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஃபிக்ஸ் பண்ணணும் இல்லாட்டி ஈஸ் ஆஃப் டூயிங் பிஸ்னஸ்க்கு ரொம்ப ரொம்ப மோசம் இப்போ வந்து அதுக்கும் ஒரு ரிப்போர்ட்ஸ் எல்லாம் இருக்கு என்ன ரிப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாத்தீங்கன்னா பெரிய இது வந்திருக்கு

ஆ யாரெல்லாம் இந்த விசில் ப்ளோவர்ஸ் இருந்தால் ரீட்டாலியேஷன் பண்றது ஹிஸ்டாரிக்கல் ரிப்போர்ட்ஸ் அண்ட் பாஸ்ட் சிபிஐ கேசஸ் நடந்திருக்கு இங்க இந்த பர்டிகுலர் கஸ்டம்ஸ் ஆஃபீஸ்க்கு அகைன்ஸ்ட் ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது மிகுந்த மன வருத்தம் ஏற்படுகிறது கண்டிப்பாக இந்த எவ்ரிபடி வில் ஹாவ் தட் கைண்ட் ஆஃப் பேட் ஃபீலிங் அண்ட் சம்மரி ஐ ஹோப்ஸ் ஹிடன் காஸ்ட் அண்ட் ஹைட்ராமா இதுதான் இந்த வீக்ல நடந்தது எஸ்பெஷலி இந்த இந்த எக்ஸ் இந்த விண்ட்ராக்கோட ஓப்பன்லி தே ஹவ் கம் அவுட் அண்ட் டோல்டு திஸ் இஸ் வாட் வி ஹவ்டன் அவங்க என்ன நிஜத்தை சொல்றாங்களோ போய் சொல்றாங்களோ தெரியாது ஆனால் இந்த சாகா இஸ் நாட் குட் ஃபார் த கண்ட்ரி ஆர்பிஐ எக்கானமி ரோபஸ்ட் செக் கிளியரிங் ஃபாஸ்டரா இருக்கு இன்சூரன்ஸ் ஜிஎஸ்டி ரிலீஃப் மே அப்பியர் ஆஸ் ரீஅப்பியர் ஹேஸ் ஹையர் ப்ரீமியம் பேசிஸ் அண்ட் தென் பென்ஷன்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஈக்குவிட்டியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்காக இருக்கு யங்ஸ்டர்ஸ் எல்லாம் தே கேன் கோ அப் டு சிக்ஸ்டி செவன்டி பர்சன்ட் பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் போகிறது அவ்வளோ அட்வைசபிள் இல்லைன்னு என்னோட பர்சனல் ஃபீலிங் அண்ட் லம்சம் விட்ராலும் இருக்கு எயிட்டி பர்சன்ட் கொண்டு வர போறாங்க அப்படின்னு சொல்றாங்க அண்ட் ஆண்டர்பிரர்ஸ் கஸ்டம் கரெக்ஷன் ரியல் டேஞ்சர் இது வந்து ஷோலி ஆண்டர்பிரர் இஸ் புட்டிங் லாட் ஆஃப் எஃபர்ட் அண்ட் பேங்க்ல இருந்து கடன் வாங்கி இங்க வாங்கி ஸ்டாஃப் எம்ப்ளாய் பண்ணி ஸோ ஹீ இஸ் ஆல்வேஸ் ரன்னிங் ஆன் த நீடில் நோ மனி கம்ஸ் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் அண்ட் ஃபார்ன் ஆண்டர்பிரினர் ஆண்டர்பிரர் வந்து நடக்கணும்னா அவருக்கு சேல் நடந்து அதுக்காக ப்ராஃபிட்ல எல்லாருக்கும் பணம் கொடுத்துட்டு அவங்களோட ஸ்டாஃபுக்கு பணம் ரெண்ட்டு காஸ்ட்டு ப்ராடக்ட் காஸ்ட்டு ரா மெட்டீரியல் காஸ்ட்டு இதெல்லாம் போய் பாக்கி கொஞ்சோண்டு இருக்கிறது தான் ப்ராஃபிட்ஸ் மை டேர் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ப்ராஃபிட்லேயும் வந்து ஒரு ரெண்ட் சீக்கிங் ஆட்டிடியூட் இஸ் வெரி வெரி பெயின்ஃபுல் பொருளங்களும் இருக்காங்க ஸோ தேர் ஆல் குட் பீப்புள் இன் த அஃபீசர்ஸ் ஆல்சோ ஐ எம் நாட் அ ப்ராட் ப்ரஷிங் தம் பட் இஃப் சம்படி டஸ் கரப்ஷன் definitely it is time for them to cease. god has given you a very good job. god has given you monthly salary. god has given a very good posting. so let us come out of that colonial mindset. let us come out of that license raj. i have also been in public sector undertaking. i have also served in defense services. but andamari mari attitude, see, for a defense services, ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஐயாயிரம் ரூபாய் சேலரிக்காக இருபத்தி மூணு மணி நேரம் இருபது மணி நேரம் ஒர்க் பண்ணி ரெண்டு மணி நேரம் நின்றுகிட்டே தூங்கிட்டுலாம் இருந்திருக்கும் அந்த அளவுக்கு கஷ்டப்படும் போது அந்த இன்னைக்கு பைசா இம்பார்ட்டன்ட் இல்லை பட் அந்த ஒரு டியூட்டி பண்றவங்களும் இந்த நாட்டுல இருக்காங்க இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் ஃபார்ட்டி டிகிரிஸ்ல ஒர்க் பண்றவங்களும் இருக்காங்க அவங்களுக்கெல்லாம் பணத்துக்காக யாரும் பண்ணல இந்த தேசத்துக்காக பண்றாங்க இப்படி இருக்கும்போது யூஆர் லிவிங் இன் அ வெரி குட் வேர்ல்டு வெரி குட் பொசிஷன் ஸோ ஒயிட் யூ வாண்ட் எக்ஸ்ட்ரா மனி மை டியர் ஃபிரெண்ட்ஸ் இஸ் ஐ நாட் டெல்லிங் எவ்ரி ஒன் பட் ஹூஇஸ் அவர் டேக்கிங் ஜஸ்ட் திங்க் ஆஃப் தட் தோஸ் பீப்புள் அவங்களோட பேட்ரியடிசம் உங்களுக்கு டிசர்விங்காக இருக்கீங்களா நீங்கள் So, are you deserving for that patriotism people, those who are committing themselves in uniformed services on uh, even uh, other people. Are so they are all good, see around 30 to 40% are very good people in India and they are giving uh, beyond the call of duty. Padunga, why seek extra money my dear friends? Let me conclude. Uh, this is the message. There is a good bad uh, and somewhat. Uh, Moderate week it has been, and a lot of positivities have happened. So, thank you so much for watching this video. If you like this series, please comment, that is the only uh, thing you can do. Uh, it will motivate me to do better and better. Thank you very much. Bye bye.